செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை சென்ட் மேரிஸில் பகுதியில் சாலையில் தினமும் வழிந்தோடும் கழிவுநீர், பொதுமக்கள் பெரும் அது அவதியுடன் அதிருப்தி. உதகை நகராட்சிக்குட்பட்ட சென்ட் மேரிஸ் பகுதியில் கடந்த சில வாரங்களாக சாலை முழுவதும் தொடர்ச்சியாக கழிவுநீர் வழிந்து ஆறுபோல் ஓடி வருகிறது. இந்த நிலைமை அப்பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு நாளுக்கு நாள் மிகுந்த சிரமங்களையும் அதிர்ச்சியையும் அதிருப்திகளையும் ஏற்படுத்தி வருகிறது. பொதுமக்களின் அவதி, பயண சிரமம், காலை மற்றும் மாலை நேரங்களில் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் கழிவு நீரில் கால் வைத்துக் கொண்டு பயணிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஒரு துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக மூத்த குடிமக்கள் மற்றும் இயலாமை கொண்டவர்கள் பாதையை தாண்டவே முடியாத அளவுக்கு நிலைமை உள்ளது. கழிவுநீர் சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கி நிற்பது கொசு உள்ளிட்ட உயிரினங்களுக்கு நன்கு வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்யும் சூழலை உருவாக்கியுள்ளது. பலர் தலையிடை, தோல் அரிப்பு, வயிற்றுப்போக்கு போன்ற தொற்று நோய்களுக்கு ஆளாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சாலையை ஒட்டியுள்ள வீடுகளில் வசிக்கும் மக்கள் தினமும் கடுமையான துர்நாற்றத்தில் வாழ நேரிடுகிறது. வீட்டு வாசல் திறக்க முடியாத நிலை, உணவு தயாரிக்கும் சமயத்திலும் மூச்சை அடக்கிக் கொண்டு சமையல் செய்ய வேண்டிய துயரமான சூழல். அதிக கழிவுநீர் காரணமாக சாலை மிகுந்த சேதத்திற்கு உள்ளாகி குழிகள் உருவாக்கியுள்ளன. இரவு நேரங்களில் இவை பாதுகாப்பற்ற பயணங்களுக்கு காரணமாகிறது. நகராட்சி அலுவலர்களிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் பலனும் இல்லை, நடவடிக்கையும் எதுவும் இல்லை. சாலையை கடக்கும் பொழுதும் வீட்டும் வாசலிலும் கழிவுநீர் நிறைந்திருப்பது போன்ற அவலம் எங்கு காணப்படும் என்கிறார்கள் பகுதி மக்கள் மிகுந்த வெறுப்புடன். உதகை நகராட்சியில் மக்கள் நலன் மக்கள் பணி என்பதை மறந்துவிட்டது. இதுவரை இருந்த நகராட்சியிலேயே செயல்படாத நகராட்சி இதுதான் என்று பொதுமக்கள் பெரும் அதிருப்தியுடன் தெரிவித்தனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
சார், இது ஒரு மாதமாக வந்து ரோடு இதே மாதிரி தான் இருக்குங்க. எல்லாம் அந்த டிச்சு தண்ணியிலேருந்து எல்லாமே இந்த வழியாக தான் போயிட்டுருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்கூல் ஜோன் வேறங்க. எல்லா வீட்டுக்கு நேர் முன்னாடி தான் சின்ன சின்ன குழந்தைங்க இதெல்லாம் விளையாண்டு இதை தான் மிதிச்சிட்டு உள்ளே போகிறது கொள்வது எல்லாம் இதில் தாங்க. இது கான்ட்ராக்டர் கொடுத்தும் இனி ஒரு மாதமாகி கூட எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலைங்க. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து ஏதோ ஒன்று பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. காலையில் அத்தனை ஸ்கூல் குழந்தைங்களும் இந்த வழியாக தான் போகிறாங்க. எல்லாம் வந்து எல்லா இதையும் மிதிச்சிட்டு தான் போகிறாங்க. குழந்தைங்களும் இங்கே அதிகமாக இருக்குது. நோய் பரவுற அபாயமும் இருக்குதுங்க. இது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தயவு செய்து எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்து.
இந்த ரோடை க்ளீன் பண்ணி கொடுக்கணும்.